அது இறைவன் ஒருவனே என்ற சிந்தனையோடு பரபிரம்ம வழிபாடு செய்பவர்கள் அய்யாவழி வழிபாட்டு மக்கள். பிற வழிபாடுகள் பல தெய்வங்கள் இருக்கிறதாக நினைத்து வழிபடக்கூடியது. அதான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தெய்வம் ஒவ்வொரு பேரை சொல்லிக்கிட்டுறாங்க. அப்படி பல தெய்வ வழிபாடு அது. இது பரம்பொருள் வழிபாடு. அதனால பரம்பொருள் வழிபாட்டில் இருக்கக்கூடியவன் பல தெய்வ வழிபாட்டில் இருக்கக்கூடிய பல ஆலயங்களுக்கும் செல்லும் பொழுது இவன் தரந்தாழ்த்தப்படுகிறான். அவர்கள் பரம்பொருள் வழிபாட்டுக்கு வருகின்ற பொழுது அவர்கள் உயர்த்தப்படுகிறார்கள். அதாவது அது ப்ரமோஷன், இது டிமோஷன். அதனால அது தேவையில்லை. அதாவது அதுக்காக இழிவுபடுத்தணும்னையோ குறை சொல்லணும்னையோ கிடையாது. அது அவங்க விதிப்படி அவங்க நடக்கிறாங்க, அவ்வளவுதான். அவரவர் விதிவழி அவரவர் தெய்வம் என்று ஆழ்வார்கள் சொன்ன பாட்டுனாங்க. அவரவர் விதிவழி அவரவர் தெய்வம். அப்படி அவரவர் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அந்த தெய்வத்துக்குள்ள இருந்து அருள்பாலிப்பது பரம்பொருள் தான், Parabramam தான். அது உங்களுக்கு தெரியாது, அவ்வளவுதான். Parabramam இல்லாத ஒரு தெய்வமும் கிடையாது. பரபிரம்மத்துக்கு புறம்பா எதுவும் கிடையாது. எந்த தெய்வமா இருந்தாலும் சரி, அந்த தெய்வம் பரபிரம்மத்தினால்தான் வழிநடத்தப்படுகிறது.